மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த sukran peyarchi ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்க போது. மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா உடல் வலிமை மிக்கவர்கள். என்ன வேலை கொடுத்தாலுமே நல்ல ஒரு திறம்பட செய்யக்கூடியவர்கள் நம்ம மேஷ ராசி அன்பர்கள். அதே சமயத்துல கடந்த காலத்துல இந்த மேஷ ராசி அன்பர்கள் நிறைய ஒரு அவமானப்படக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருந்தாங்க. எந்த விதமான ஒரு தவறுமே செய்யாம அந்த இவங்களுடைய கோபமே பாத்தீங்கன்னா பல்வேறு இடத்துல இவர்களுக்கு தேவையில்லாத அவமானங்களை கொடுத்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள். இவங்க சாதாரணமா தான் பேசியிருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அங்க அவங்களோட உடன் பிறந்தவர்கள் தேவையில்லாத ஒரு எண்ணங்களை எடுத்து அந்த மாதிரியாக தேவையில்லாத அவமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா நிறைய சாதிக்கணும், நிறைய ஒரு மாற்றங்களை நோக்கி நம்ம பயணிக்கணும். இவர்கள் எப்போதுமே ஒரு சாதாரண மனிதராக வாழ்வதற்கு விருப்பப்படவே மாட்டாங்க. தன்னுடைய ஒரு ஐடென்டிட்டின்றது அந்த சமுதாயத்துல பெரிய அளவுல இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக விருப்பப்படுறவர்கள். இவர்களுக்கு ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா காசு பணம் இருக்க இருக்க அதை எவ்வளவுக்கு எவ்வளவு சேர்த்து வைக்கணும் அப்படின்றத ஒரு முக்கிய ஒரு எண்ணமாக வச்சிருப்பாங்க. அதே சமயத்துல தேவைக்குன்னு வந்தாச்சுன்னா அதை எவ்வளவு வேணாலும் செலவழிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த வருமானத்தை கட்டி காப்பவர்களும் இவர்தான், செலவு பண்றவர்களும் நம்ம மேஷராசி என்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வரும்போது இவர்களுக்கு தனஸ்தானத்திலேயே அந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி வர்றார். அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய முதல்ல சுப நிகழ்ச்சிகள் மீண்டும் ஆரம்பிப்பதற்கான ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப நாளா தடைப்பட்ட சில சுப நிகழ்ச்சிகள்லாம் இந்த மாதத்துல நடைபெறுவதற்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அமைய போகுது. இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல கிடைக்காத ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த காலகட்டம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான செய்தின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கிடைச்சிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் தனஸ்தானாதிபதி, அடுத்து களத்திரஸ்தானாதிபதி. களத்திரம்னாலே சொன்னீங்கன்னா திருமணத்திற்கு நிறைய ஒரு தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் அந்த களத்திரஸ்தானம். அந்த களத்திர ஸ்தானாதிபதியை இப்போ உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல ஆட்சி பெற்று இருக்கும் போது உங்களுடைய பார்ட்னர் மூலமாக இருக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு குடும்ப அமைப்புன்றது இந்த காலகட்டம் முழுவதுமாக உங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்கும். நம்மளுடைய கணவன் மனைவி அவங்களால நல்ல ஒரு குடும்பம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வந்திருக்குது நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் இருக்கு. குடும்பத்தை அவங்கள மாதிரி யாராலையும் பாத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு திருப்திகரமான சூழல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த கோச்சார நகர்வுகள், இந்த தற்காலிக நகர்வுகள் நீண்ட நாள் நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு மாற்றமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் வேலை வருமானத்தில் தடைப்பட்டு இருந்த இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து அந்த வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையே இல்லாம ஒருத்தர்கிட்ட கூனி குறுகி அவமானப்பட்டு, ஏன் சொந்த வீட்டுல இருக்கும் போதே அந்த இடத்துல மிகவும் அவமானப்பட்டு நடந்து கொண்டிருந்த இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து அதிகப்படியான மாற்றங்கள், உங்களுக்குன்னு ஒரு வேலை, உங்களுக்குன்னு ஒரு சொசைட்டில ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம். நான் சொன்னேன் இல்லையா, இவர்கள் எப்போதுமே இந்த ராசி அன்பர்கள் அந்த சொசைட்டில தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை விரும்புபவர்கள். அந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள் அதிகமாக உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள்னா நீங்க வெளியூருக்கு போய் தொழில் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்குண்டான ஒரு நேரம் இந்த மாதம் தான் ஒரு முழுமையாக ஒரு ஆதரவாக உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால யாரெல்லாம் வெளி இடத்துல நீங்க தொழில் செய்யணும் ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த காலகட்டம் முழுமையாக செய்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதற்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது மிக பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது பாத்தீங்கன்னா தானா தேடி வரணும். நம்ம என்னதான் நம்ம போய் மற்றவர்கள் கிட்ட போய் பேசினாலும் அந்த அளவுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டுன்றது தொழில் செய்தவங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்காது. அந்த மாதிரியான நேரத்துல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டுன்றது இந்த சுக்கிரன் ஆட்சி வரக்கூடிய ஒரு நேரத்துல உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். உறவினர்களே பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே இந்த பிசினஸ்க்காக நான் ஒத்துழைப்பு தரேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், நீ என்ன உழைப்பு போட முடியுமோ போடு அப்படின்ற மாதிரியாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதுல இந்த சுக்கிரனுடைய பார்வை பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வை மட்டும்தான் பாக்குறார். அப்படி இருக்கும்போது இந்த ராசி என்பர்களுக்கு 8ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். அதனால எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க வாங்கினாலும் அதுலவும் மிகவும் ஒரு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல நீங்க யாருக்காவது ஒரு கடன் கொடுக்குறீங்க, இல்ல ஒரு பணத்தை நீங்க ஒரு கை மாத்தா கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப பெரிய அளவுக்குலாம் நீங்க கொடுக்க கூடாது. ஒரு லட்சக்கணக்குல ஒரு கைமாத்தா கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு 1000 2000 இந்த மாதிரியாக கைமாத்தா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருமளவு பாதிப்பு இருக்காது. இல்லாட்டி இந்த இடத்துல நீங்க இழந்த பணங்களை மீட்டெடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத கால அளவிற்கு அந்த அவகாசம்ன்றது உங்களுக்கு தேவைப்படும். இந்த மாதிரியாக வருமானத்துல அடுத்து பாத்தீங்கன்னா கடன் கொடுக்கறது வாங்குறது இதுல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நபர்கள் தொழில் செய்யக்கூடிய நபர்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆடை ஆபரணங்கள், அதாவது தங்க நகை மீது இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். மேஷராசி என்பர்கள் எந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்ணலாம் அப்படின்னா நகை மீது அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஷேர் மார்க்கெட்ல பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்டு, அடுத்து SIP, இந்த மாதிரியான இடத்துல நீங்க ஒரு உங்களுடைய வருமானத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு நிறைய ஒரு சேஞ்சஸை இந்த காலகட்டம் உங்களால உருவாக்கிக்க முடியும் இந்த ராசி அன்பர்கள். இந்த காலகட்டம் சொத்து வாங்குறதுக்கு உகந்த காலகட்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சொத்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு உகந்த காலகட்டம் தான். பட் அந்த சொத்து வாங்குறதுல மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த டாக்குமெண்டேஷன் விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா உங்களை கண்ணை மூடி எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் இருக்கும் டாக்குமெண்டேஷன்ல, அதை கவனிக்காம நீங்க போய் பணத்தை முதல்ல அட்வான்ஸா கொடுத்துருப்பீங்க. அதனால பண வருமானங்கள் இழப்புன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதிரியாக சொத்து வாங்குறதுலயும் சில கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடமிருந்து ஒரு நல்ல உறுதுணை, உங்களை ரொம்ப பாசமா அவங்க கவனிக்கக்கூடிய ஒரு தருணம். யாரோ எப்பவுமோ செஞ்ச தவறுக்கு இன்னமுமே நீங்க பேசாம இருப்பீங்க. அதனுடைய தவறுகளை எல்லாமே உணர்ந்து உங்களோட குடும்பத்தோட அதாவது மீண்டும் அந்த ஒரு மறுமலர்ச்சியான காலகட்டம் இந்த பெண்களுக்கு மிக அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும், வேலை வாய்ப்புல ஒரு நிறைய ஒரு வளர்ச்சியையும், வருமானம் சம்பந்தப்பட்ட நிறைய அதிகப்படியான ஒரு வருவாயையும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டம். நீங்க நினைத்தது அங்க திருமணம், அடுத்து படிப்பு, அடுத்து வேலை, இந்த மாதிரியாக நீங்க நினைத்தது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இந்த ஒரு மாசத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான முழு வாய்ப்புகளும் இருக்கு இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் இந்த மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.